ஒரு நிமிஷம் கேளுங்க. piles இல்லாட்டி ஹெமரேஜ், அந்த ஹெமட்டாய்டுன்னு சொல்கிறாங்க, அந்த டாய்லெட் போகிற இடத்துல ஆசன வாயில நரம்புகள் வீக்கம் இருந்ததுன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு முக்கி நீங்கள் வந்து டாய்லெட் போனீங்கன்னா ரத்தம் வரத்துக்கு ஸ்கோப் இருக்குது. இதுக்கு என்ன செய்யலாம்? மேஜர் மிஸ்டேக்ஸ் நம்ம என்ன செய்கிறோம்னா, முதல் இது மூணு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் டாய்லெட்டில் உட்காந்துருக்கக்கூடாது. உள்ளே போய் மொபைல் எடுத்துகிட்டு போகிறது, இல்லாட்டி நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு போய் உட்காந்துருக்கிறது, இதெல்லாம் செய்யாதீங்க. முடிஞ்சால் கொஞ்சம் ஸ்டூலை வச்சுக்கோங்க, காலை நீங்கள் மேலே தூக்கி வச்சுட்டு ஆசன வாய் நேராக இருக்கிற மாதிரி பண்ணுங்கள். இந்தியன் டாய்லெட் இருந்தால் பெஸ்ட்டு அதை யூஸ் பண்ணுறது. நம்பர் ரெண்டு, நெய் இருக்கு இல்லையா, அதை வந்து அஞ்சு டீஸ்பூன் ஒரு நாளைக்கு இடைப்பட்ட வேளையில் நீங்கள் அதை சாப்பிடலாம். ஃபைபர், நல்ல ஃபேட்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. மூணாவது பாயிண்ட்டு, நைட்டில் மலை மேலைக்கு, அதாவது பழங்கள் நிறையா சாப்பிடுங்க. முடிஞ்சதுன்னா அந்த ப்ரூன்ஸுன்னு சொல்கிறோம் இல்லையா, தண்ணியில் விட்டுட்டு அது அந்த இந்த உலர்ந்த திராட்சைகள் இருக்கு இல்லையா, அதையுமே நீங்கள் ஜூஸ் பண்ணி அந்த தண்ணியில் விட்டு அதையுமே நீங்கள் குடிக்கலாம். இது பண்ணீங்கன்னா உங்கள் piles பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியும். முயற்சி தான் செஞ்சு பாருங்கள். Thank you so much. Bye.